விஜயநகர பேரரசரான கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் நகர்வலம் வருகிறார்கள். அவ்வழியாக வருகின்ற போது தெனாலிராமன் எதாச்சியமாக சாலை ஓரத்தில் இருக்கின்ற அசுத்தத்தை காலில் மிதித்து விடுகிறான். இதை அறிந்து உணர்ந்த இந்த தெனாலிராமன் உடனடியாக பக்கத்தில் ஓடுகின்ற கால்வாயில் சென்று நன்கா நன்றாக காலை கழுவி வருகிறான். அப்போது கிருஷ்ணதேவராயர் சொல்லுகின்றார், தெனாலிராமா, நீ காலை கழுவினாலும் துர்நாற்றம் அசுத்தம் உன்னை விட்டு போகாது. ஆகையால் நீ அசுத்தம் பட்ட அந்த கட்டை விரலை வெட்டி எடுத்து விட வேண்டும். ஐயோ, என்ன அரசு சொல்லுகிறீர்கள், என்ன இது அபத்தமான? இல்லை இல்லை, என் அரண்மனைக்கெல்லாம் நீ வர வேண்டாம். நாங்கள் பட்டு மெத்தை போட்டு பட்டு மெத்தையில் நடந்தவர்கள் நாங்கள். என் அரண்மனையில் நீ வந்தால் அந்த பட்டு கம்பளத்தில் அசுத்தம் பட்டு நாற்றம் எடுக்கும், நீ வரவேண்டாம் என்று சொன்னார் கிருஷ்ணதேவராயர். இந்த தெனாலிராமன் அறிந்து உணர்ந்து எப்படியாவது நல்லறி புகட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் இந்த கிருஷ்ணதேவராயருக்கு மலர் மீது அலாதி இன்பம் கொண்டவர். மலர்களை பார்த்தாலே கொள்ளை ஆசை. இவர் நன்கு அறிந்த தெனாலிராமன் ஒரு தோட்டத்தில் சேறு சகதி உள்ள இடத்தில் அங்கே ரோஜாக்களை மலர வைத்து இடையில் வாய் காவாயில் மேல் புற்களை போட்டு அந்த காவா சில வடித்து செல்கின்ற அந்த துர்நாற்றம் அடிக்கின்ற அந்த காவாவை இவன் ஏதும் அறியாமல் செய்துவிட்டான். அப்போது கிருஷ்ணதேவராயை அழைக்கிறான், மன்னர் மன்னா வாருங்கள், ஒரு தோட்டத்தில் மிக அதி அற்புதமுள்ள மலர்கள் இருக்கிறது என்று. அப்படியா, பார்க்கலாம் என்று ஆர்வ மிகுதியால் இந்த கிருஷ்ணதேவராயர் அங்கு வருகிறார். வந்து எதாச்சியாக அந்த மலரை பறிக்கின்ற ஆர்வத்தில் காலை வைக்கின்ற போது அந்த இருக்கின்ற அந்த குழியில் விழுந்து விடுகிறார். இந்த இடுப்பளவிற்கு சேற்று சகதியில் துர்நாற்றம் வீசுகின்ற சேற்று சகதியில் விழுந்து விடுகிறார். அப்போது உடனடியாக தெனாலிராமன் சொன்னார், மன்னர் மன்னா, நான் உடனடியாக நான் கத்தியை எடுத்து வருகிறேன், உங்களுடைய அசுத்தமான பாகத்தை வெட்டி விடு கத்தி எடுத்து வருகிறேன் என்றால் என்ன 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 கேட்கிறார். இல்லை, உங்களுடைய பாகத்தை வெட்டி வீழ்த்தலாம், அசுத்தம் போகாதல்லவா. தன் தவற்றை உணர்ந்தான் இந்த கிருஷ்ணதா உணர்ந்தார். நல்லறிவு அதெல்லாம் வேணாம் என்று சுத்தம் செய்து கொண்டு அரண்மனைக்கு வந்தார். அதிலிருந்து அவர் நாவடக்கத்தோடு தெனாலிராமனிடம் பேசுவது வழக்கம். நானும் கதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.